கர்நாடகா மாநிலத்தில் வந்து கல்லூரியில் சேர்வதற்கு ஒரு பொது நுழைவுத் தேர்வு இருக்கணும். இது எல்லா கர்நாடகா இருக்கிற எல்லா எல்லா இடங்களும் நடைபெறும் போது கர்நாடகாவில் ஷிவமோகா டிஸ்ட்ரிக்ட் அங்கே இருக்க ஒரு தேர்வு அதிகாரி என்ன பண்ணிருக்கா, தேர்வு எழுதுന്ന மாணவர்கள் வந்து பூணூலை வந்து அறுத்து அது கட் பண்ணிட்டு தான் உள்ளே விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட பல்வேறு மாணவர்கள் வந்து எதிர்ப்புகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு மாணவர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நிமிடம் போராடியதாக ஒரு செய்தியெல்லாம் வந்துள்ளது. இந்நிலையில் வந்து இந்த அதிகாரியின் செயலை கண்டித்து ஒன்றுக்கான அந்த மாணவர்கள் வந்து பக்கத்தில் இருக்க காவல்துறை புகார் கொடுத்திருக்காங்க. காவல்துறை வந்து மதம் மதத்தை மத விரோத சட்டத்திற்காக எதிராக வந்து செயல்பட்டார் சொல்லி அவருக்கு தேர்வு அதிகாரி மேல் வழக்கு பதிவு செய்யப்பட்டார். பட் இருந்தாலும் வந்து அந்த மாணவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை தேர்வு எழுதுவதற்கு. இவர் செய்த தவறான செயல்கள் அது நடந்திருக்கு. இதன் இதன் மூலம் வந்து அந்த கல்வித்துறை அந்த மா மாநில கல்வித்துறை அமைச்சர் கேட்கும்போது துரதிருஷ்டவசமானது, இதை பற்றி நாங்கள் விசாரித்து வருகிறோம் அப்படின்னு தான் சொல்லி முடித்து விட்டார் போயிடுவார். மேலும் இந்த வேறு எந்த காரணத்தையும் சொல்லவில்லை. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பூணூல் மத அடையாளம், அதாவது வெளியில எதுவுமே தெரியாது, அந்த பையன் பூணூல் போட்டிருக்கானா இல்லையாங்கிறது சட்டைக்குள்ள நீங்க போய் பார்த்தா தான் தெரியும். அது வந்து ஒரு மத அடையாளம், அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அறுத்தெறிஞ்சிருக்காங்களே. இதே கர்நாடகால ஒரு பிரச்சனை வந்தது, ஒரு புர்கா அணியக்கூடிய பிரச்சனை. இந்த புர்கா அணிவது என்பது ஒரு ஆளுடைய ஐடென்டிட்டியவே மறைச்சிருது. ஒரு தேர்வுக்கோ அல்லது ஒரு வகுப்புல செல்வதற்கோ இல்லை ஒரு ஓட்டு போடுறதற்கோ எல்லாத்துக்கும் தேவை வந்து ஒரு ஆளுடைய அடையாளம், அங்க அடையாளம்ங்கிறது தேவையான ஒண்ணு. அப்ப நீங்க முழுசா ஒரு முகத்தையே மறைச்சி நீங்க போய் இன்னைக்கு தேர்வு எழுதுறதுக்கு எனக்கு அனுமதிக்கணும், இல்ல பள்ளிக்கூடத்துல போகிறதுக்கு அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறவர்கள் அதுக்கு வந்து அதை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை நியாய நியாயப்படுத்தி எல்லாரும் பேசினாங்க, ஆமா அதை அணிஞ்சிட்டு வர்றதுக்கு அனுமதிக்கணும் அப்படின்னுட்டு. இப்ப இது எந்த விதத்திலையுமே இந்த தேர்வுக்கோ இல்லை இந்த ம வெளியில தெரிகிற வகையிலையோ எதுவுமே இல்லை, உள்ளுக்குள்ள போட்டிருக்கிற ஒரு பூணூல் அதை இன்னைக்கு அறுத்தெறிந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அது எப்படி எப்படிப்பட்ட ஒரு மனோநிலையில இன்னைக்கு அதை செயல்பட்டிருக்காங்கிறத பாருங்க. ஒரு அடையாளத்தையே அதாவது ஒரு அடையாளத்தையே மறைக்கக்கூடிய ஒரு மத அடையாளத்துக்கு வந்து அனுமதி தருவாங்களாம். ஆனா எந்த விதத்திலையுமே சம்பந்தம் இல்லாம எதையுமே டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கக்கூடிய ஒரு பூணூல்ல அறுத்தெறிவார்கள். அப்ப இதெல்லாம் வந்து ஒரு இந்துக்களை வேண்டுமென்றே ஒரு பழி வாங்கக்கூடிய ஒரு மனோநிலையா இல்லையா? இது எதுவுமே சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம் தானே. அதுல வந்து நம்ம பாராட்டக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அதுல ஒரு மாணவன் வந்து இதற்காக ரொம்ப நேரம் ஃபைட் பண்ணியிருக்கான். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிடம் அந்த பையன் வந்து ஆர்கியூ பண்ணியிருக்கான். இதை நான் வந்து அறுக்க விட மாட்டேன், இதை அறுத்து எறிந்து விட்டு நான் தேர்வு எழுத செல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பையன் ஆர்கியூ பண்ணி கடைசியாக அந்த மாணவன் தேர்வு எழுதாமலேயே வீடு திரும்பியிருக்கிறான். உண்மையிலேயே அந்த மாணவனுக்கு நம்மளுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு செயல்ல நடந்து இப்ப இத்தனை மாணவர்கள் தேர்வு எழுத முடியாமல் இப்ப போனார்களே, அவர்களுக்கெல்லாம் என்ன நீதி வழங்கப் போகிறார்கள்? உடனடியாக யார் அந்த எக்ஸாமினரோ அந்த எக்ஸாமினர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டும். அதற்போல இந்த இதுக்கு சப்போர்ட்டாக இருந்த ஆட்களையும் கூட அங்க சஸ்பெண்ட் பண்ணணும்.
இவர் மேல ஒரு கடுமையான, ஏன்னா தேவையில்லாமல் வந்து நீங்க வந்து ஒரு மத உணர்வை வந்து அவரை அதுக்கு அவரை வந்து கஷ்டப்படுத்தியிருக்கீங்க, ஒரு தேர்வு எழுத விடாமல் நீங்க தடுத்திருக்கீங்க. அப்ப அதற்கு உரிய சட்டம் என்னவோ அதன் கீழே அவர் வந்து அவர் மேல வழக்கு பதிவு செய்து அவர் கைது செய்யப்பட வேண்டும். இப்ப இந்த இது இதுல பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு மீண்டும் தேர்வு எழுதுவதற்கான ஒரு அனுமதியை வழங்க வேண்டும். ஏன்னா அந்த மாணவர்கள் என்ன பாவம் பண்ணாங்க, அவங்களுடைய ஒரு வாழ்க்கையை நீங்க வந்து இது பண்ண மாதிரி தான் ஆகுறது. அதனால திரும்ப வந்து அந்த மாணவர்களுக்கு தேர்வு எழுதுவதற்கான ஒரு அனுமதி என்பது கொடுக்கப்பட வேண்டும். இது அந்த மாணவனுமே கூட அந்த ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காங்க, எங்களுக்கு மீண்டும் தேர்வு எழுதுவதற்கான அனுமதி எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். இந்த கர்நாடகால காங்கிரஸ் அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு, அதுவும் குறிப்பாக இந்த சித்தராமையா வந்ததுக்கு பிறகும், தேர்தல் அறிக்கையிலிருந்து இப்போ அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு வரையிலும் என்னெல்லாம் இந்துக்களுக்கு எதிராக செய்ய வேண்டுமோ அதை அனைத்தையும் அவர்கள் செய்து வருவதை நம்மளால தெளிவாக நம்மளால பார்க்க முடிகிறது. தேர்தல் வாக்குறுதியிலேயே வந்து எப்படி சட்டத்திற்கு புறம்பாக ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு மட்டும் ஒரு அப்பீஸ்மெண்ட்டுக்காக எப்படிப்பட்ட சலுகைகளை வழங்க முடியாது என்று தெரிந்தும் கூட அதை செய்வதற்கு முற்பட்டார்கள். நாலு சதவீதம் வந்து ஒரு ரிசர்வேஷன் தரணும் பப்ளிக் அந்த கான்ட்ராக்ட் ஒர்க் எல்லாம் எடுக்கும் பொழுது அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு சட்டத்தை கொண்டு வர சொல்லி இன்னைக்கு அந்த சட்டத்தை வந்து சட்டசபையில வந்து பாஸ் பண்ணி அதை இன்னைக்கு குடியரசுத் தலைவருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். அப்ப எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு கர்நாடக மாநிலம் இருக்கு அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. அதுல இதுல நம்ம முக்கியமா ஒரு விஷயத்தை பார்க்கணும். இந்த மத ரீதியான ஓட்டுக்களை இவர்கள் பெறுவதற்காக ஹிந்துக்களை என்ன பண்றாங்கன்னா ஜாதி ரீதியாக பிரிக்கிறது. இவங்க ஜெயிக்கணுங்கிற ஒரு சுயநலத்துக்காக ஒரு ஜாதி ரீதியாக சமுதாய ரீதியாக அவர்களை பிரித்து வைத்து இது வேற ஒரு மாதிரியான பிரச்சனையாக இதை கொண்டு போய் அப்ப அதுல இந்துக்கள் பிளவுபட்டிருக்கக்கூடிய நேரத்துல வந்து இந்துக்கள் ஒன்றாக பெரும்பான்மையாக சேர முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி அதன் மூலமாக இவர்கள் அரசியலில் வெற்றி பெறுவது. இப்படிப்பட்ட சூழ்ச்சியை வந்து இவர்கள் தொடர்ந்து இந்த காங்கிரஸ் செய்து கொண்டே வருகிறது. அதனுடைய ஒரு பகுதி தான் இன்னைக்கு. இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கல, பூணூல் என்பது வெறும் ஏதோ பிராமணர்களுக்கு மட்டும்தான் பூணூல் அப்படிங்கிறது கிடையாது. இன்னைக்கு பல சமுதாயத்தினர் பூணூல் அணியக்கூடிய வழக்கமும் இருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் வந்து திட்டமிட்ட ஒரு சதி தானே. இதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்கும்போது இதனுடைய பின்னணியில நீங்க இது போக போக பின்னாடி பாருங்க எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை நீங்கள் குறிவைத்து தாக்கி அதை வந்து ஒரு இன அழிப்பு செய்வதற்கு ஒப்பாகாது. ஏன்னா தமிழகத்துல நம்ம பாக்குறோம், ஏன் ஓப ஓப்பனாவே வந்து இந்த குடுமியா இருக்கிறது, பூணூலா இருக்கிறது, இதெல்லாம் இங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய செயல்களை நம்ம பாக்குறோம். இந்த சினிமா நடிகர் அனுராக் காஷ்யப்னு ஒருத்தன் அவன் சொல்லியிருக்காராம், இப்ப லேட்டஸ்டா வந்து பிராமணர்கள் மேல நான் வந்து சிறுநீர் கழிக்க வேண்டும் அப்படின்னு அவன் சொல்லியிருக்காங்க. அப்ப இதெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் இப்ப ஹேட் ஸ்பீச்ல வராதா? இப்ப இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய விஷயமும் ஹேட் ஸ்பீச்ல வராதா? அப்ப இதெல்லாம் வந்து கோர்ட் வந்து சுமோட்டோவா எடுக்காதா? எது எதுக்கும் சுமோட்டோவா எடுத்து நீங்க பல விளக்கங்களை எல்லாம் இந்த கோர்ட்டு தருகிறது. அப்ப இதெல்லாம் எடுத்து சுமோட்டோவா எடுத்து விசாரிக்க கூடாது. விசாரிக்கணுமா வேண்டாமா? ஒரு இன அழிப்புக்கு இதெல்லாம் ஒப்பாகாதா? அப்ப இந்த சமுதாயம், ஒரு சமுதாயத்தை மட்டும் நீங்கள் வந்து புறக்கணித்து அவர்களுடைய சடங்குகள் சம்பிரதாயங்களை தொடர்ந்து நீங்கள் இழிவுபடுத்தி கொண்டே இருப்போம், அவர்களை துரத்தி கொண்டே இருப்போம் அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இப்ப இது இது எல்லாத்துக்கும் உரிமை, சம உரிமை, எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க போட்டுட்டு இருக்காங்க எல்லா போர்டுலையும். அப்ப அந்த எல்லோருக்கும் எல்லாம்ல இப்ப இவங்க வரமாட்டாங்களா இந்த சமுதாயம்? அப்ப இவர்களுக்காக குரல் கொடுக்க யார் எங்க இருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய இந்த கேள்வி எழுகிறது. அதனால இன்னைக்கு கர்நாடக மாநிலம் அப்படி என்பது வந்து தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான ஒரு செயல்களில் ஈடுபட்டு வருவதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு எதிராக இந்துக்கள் அனைவரும் இந்த எதிர்த்து வந்து போராட வேண்டும். எதுவரைக்கும் அந்த போராட்டம் தொடரணும்னா இந்த எக்ஸாமினரை சஸ்பெண்ட் செய்து அவர் மேல நடவடிக்கை எடுக்கும் வரை இந்த போராட்டமானது தொடர வேண்டும். இந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நீதி வழங்கும் வரை இந்த போராட்டம் என்பது தொடர வேண்டும் என்பதே நம் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது.